வணக்கங்க. இது ஆமணக்கு எண்ணெய், முத்துக்கொட்டை செடின்னு சொல்லுவாங்க. இதோட எண்ணெய் தான் வந்து மனிதனுடைய சூட்டை தணிக்கக்கூடிய வல்லமை கொண்டது. குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு சூடு ஏற்பட்டால் அதனோட தொப்புள் கொடியில் தடவும் போதும், தொப்புள் கொடியிலையும் உச்சந்தலையிலையும் உள்ளங்கால்லையும் தடவும் போது உடனடியாக சூட்டை குறைக்கக்கூடியது. முத்துக்கொட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த எண்ணெய் வந்து மருத்துவ குணத்தை அதிகமாக கொண்டிருக்கு. தேவையில்லாத கழிவுகள் உடலில் வந்து குடலில் அதிகமாக இருக்கும் பொழுது, ரொம்ப நாள் மோஷன் போகாத இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து இந்த விளக்கெண்ணெயை குடிக்கும் பொழுது சரியான அதுக்கான முறை இருக்குது. நான் அதை அடுத்த வீடியோவில் போடுறேன். அந்த முறைப்படி விளக்கெண்ணெய் கொடுத்தீங்கன்னா குடலில் இருக்கிற சுத்தத்தை எல்லாம், கழிவெல்லாம் சுத்தம் பண்ணி கொண்டு வந்துடும். மற்றும் இந்த பெண்கள் ஆண்கள் இருவரும் வந்து புதுசாக தம்பதி கல்யாணம் ஆனவங்க கூட இந்த விளக்கெண்ணெய் வந்து சரியான முறையில் பயன்படுத்தும் போது விளக்கெண்ணெய் தொப்புள் வைத்து ஹீட்டு அதிகமாகக்கூடிய வேலையில் தொப்புளில் வைத்து பயன்படுத்த வேண்டும். அப்பொழுது ஹீட்டு சரியான அளவு குறைந்து நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடியதாக மனிதனுக்கு விளங்குது. இந்த ஆமணக்கு பலன் பல விதமாக பயன்படுகிறது. அதில் ஒன்று நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.